வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது ஒவ்வொருத்தருக்கும் ராசி என்பது மிக முக்கியம் இந்த ராசி என்பது அதிர்ஷ்ட கிரகமா இருந்தால் எப்படி எல்லாத்துக்குமே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு முக்கியம் அதிர்ஷ்டம் நிதிஷ்டமாக அது ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்டா இருக்கணும் இப்போ ஏற்ற நிறக்கம் பிளஸ் மைனஸ் இல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிற இடம் அவங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் இதெல்லாம் சேர்ந்தா மாறுபடும் இல்லைன்னா நீங்க பிறந்த இடம் ஒன்னா இருக்கும் நீங்க இருக்கிற இடம் ஒன்னா இருக்கும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விளையாட சொல்லுங்கன்னா நல்ல சூப்பரான ராசி கண்டிப்பா இந்த இடத்துல லேண்ட்ஸ்கேப் மாறி போனச்சுனாக்கா அது என்ன ஆகும் பவர் ஒன்னாகாது ஆனா அவங்களுடைய இது அந்த எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா கம்மியாகும் அப்ப என்னடா நல்லாதான் இருக்கு டிவில நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஜாதகத்தை போனா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஆனா நமக்கு மட்டும் எதுவும் ஒர்க் அவுட் ஆகல காதே செய்தி தடையா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய ஆட்கள் இதை நம்ம உட்காந்து சென்ஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது இவங்க அந்த அதே ராசியா அவங்க நல்லா இருக்காங்களா இவங்க கரெக்டா இருப்பாங்களா நம்ம இருக்கிறவங்க நல்லா இருக்கா நம்ம ஊர் நல்லா இருக்காங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது அதனாலதான் எக்ஸ்ட்ரா பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க ஒரு எந்திரம் எந்திரம் என்பது தந்திரம் எந்தி மந்தி தந்தி இந்த மூணுமே எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டானோட ஒரு மிகப்பெரிய ஒரு தாது சத்தை கொண்டதுதான் அதனாலதான் பார்த்தீங்கன்னாக்கா பண்டுலோக தகடு காப்பர் தகடு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி இதெல்லாம் நிறைய தகடு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அடைப்பு மொழி அடைப்பு எண்கள் இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி பல மூலிகைகள் கலந்து அவங்களுக்குலாம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அச்சடம் போட்டு பாக்கெட்ல வச்சுக்கிற மாதிரி இல்ல லாக்கெட் பண்ணி அதாவது லாக்கெட்னா தாயத்து பண்ணியும் அவங்க போட்டு வந்திருக்காங்க சோ அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தாயத்து எல்லாம் போடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நம்ம அளவுபதி டாக்டர் கிட்ட போனோம் கேப்சூல் ஒன்று கொடுப்பாங்க மாத்திரை எப்படி பாத்தீங்கன்னா உள்ள போட்டு முழுங்குறோம் அதுல எப்படி மருந்து வச்சு உள்ள போட்டு முழுங்குறோமோ அதே மாதிரிதான் தாயத்தும் மருந்து வச்சு நம்ம உடம்போட ஒட்டிட்டு இருக்கோம் இது வெளியே இருக்கும் அது உள்ள போற டேப்லெட் ரெண்டும் ஒன்னும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தாது சத்தை கொண்டதுதான் சோ அப்போ ஒரு மனிதனுக்கு ராசி என்பது ரொம்ப முக்கியம் அதை ஆக்டிவேஷன்ல இருக்கணும் எந்த இடத்துல டிஆக்டிவேட் ஆகுது எந்த இடத்துல பிளஸ் ஆகுது எந்த இடத்துல மைனஸ் ஆகுது எந்த இடத்துல ஹோ பிளஸ் ஆகுது எந்த இடத்துல கணக்கிடவே முடியாது ஒரு இடம் வந்து நமக்கு வந்து ஒரு பல்ப் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்ப் இருக்கு அப்படின்னா அந்த சிக்ஸ்டி பல்புக்கு செவன்ஸ் போனாக்கா அந்த பல்ப் வெடிச்சிடும் அதே சிக்ஸ்டி பல்புக்கு பயணம் கிடையாது பல்ப் பல்ப் அதே மாதிரி வோல்டேஜ் கரெக்டாக ஈக்குவலாக பண்றதுக்கு தான் நம்ம எப்பல்லாம் லோ ஆகிறோமோ அப்போ அதுக்கான பேலன்ஸ் பண்ணி தான் எந்திரம் எப்போலாம் ரொம்ப கிழப்படமோ அதை வந்து மிடில் பண்ணி கொடுக்கறது தான் எந்திரம் ஆக அதை தந்தி போல தந்திரம்னாக்கா நீங்க ஏமாத்திரம் வேலை நினைச்சுக்க வேண்டாம் தந்தி என்றால் எலக்ட்ரோஃபீல்ட் சொல்ல முடியாது அந்த காலத்துல தந்தி அனுப்ப ஸ்பீடா போகும் தந்தி தந்தியால் திறன் திரித்து அனுப்பப்படுவது தந்திரம் எந்திரம் என்பது கையில எழுதி இருப்பது எந்திரம் மந்திக்குள் பூங்கா மந்தினா உடம்பு மந்திக்குள் பூங்கும் சாவி திறமன்றால் சாவி திறந்து போகும் மந்திரம் அதான் மந்தி எம்பி தந்தி அப்படின்னு சொல்லுவாங்க மந்திரத்தை தந்திரமாக தந்தியாக எந்திரத்தில் எழுத வேண்டும் எந்திரம் என்பது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு இயந்திரம் மாதிரி கிடையாது எதுல பதிக்கிறீங்களோ எதுவாகிறாயோ அதுவாக நம்மளுடைய மனசு பதிந்திருக்கும் எதுக்காக தெளிவா சொல்லு கேட்டீங்கன்னா நம்ம ஒரு எந்திரம் போட போறோம் ஒவ்வொரு ராசிக்கும் அதுவும் பவர்ஃபுல்லா அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி எல்லாமே ராசி சூப்பர் தான் அது அதிர்ஷ்டகரமாக இருந்தால் எப்படி ஏன்னா அதுதான் இந்த குழந்தைங்க அவ்வளவு பெருமையா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் அதே மாதிரிதான் ஸ்டார் அப்படிங்கிற வார்த்தைக்கு எந்திரத்தை பவர் பண்ணி கொடுக்கணும் அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் அழகா எழுதி வச்சிருக்காங்க அதனைக்கு நம்ம பார்க்க போறோம் சோ எந்திரத்தை எப்படி எழுதுவது எந்த நேரத்துல எழுதுவது எப்படிலாம் நம்ம பண்ணணும் எதுல எல்லாம் எழுதலாம் எழுதுற இது கூட பாத்தீங்கன்னா எந்த மெட்டல் எழுதலாம் இந்த கடைசி எழுதுன எழுத்தாணி எல்லாம் நான் காமிக்கிறேன் பாத்தீங்கன்னாக்கா பஞ்சலோகம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வுட்லேயே எழுதியிருக்காங்க மேல பாத்தீங்கன்னாக்கா எழுதக்கூடிய பஞ்ச சாஸ்திரங்கள் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா எந்திரம் எல்லாம் வெறும் பேப்பர்ல கூட ஓலைச்சேரியும் எழுதியிருக்காங்க சீனி பின்பக்கமா இதுல வந்து இரும்புல எழுதியிருக்காங்க ஒவ்வொரு இது உண்டு எழுதுறதுக்கு எழுத்தாணிகள் உண்டு சூப்பர் டூப்பர் அப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்சலோகம் அஞ்சு கிடைக்கலன்னா காப்பர் ஆணி இல்லையா இந்த மாதிரி எழுதாத பேனா எல்லாம் மை எல்லாம் தீர்ந்துருக்கும் பாத்தீங்கன்னா எல்லாம் அழகா எழுதலாம் இந்த மாதிரியும் வந்து எழுது பண்ணலாம் சோ பாத்தீங்கன்னாக்க எழுதுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த எந்திரம் வந்து கிளியாம இருக்கணும் நம்ம எந்திரம் போடும் பொழுது வீட்டுல யார் வேணாலும் போடலாம் ஆனா சுத்தபத்தமா நம்ம சாப்பிடுற அன்னைக்கு எழுதுற அன்னைக்கு பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாம ஆஹ் செல்வ உணவா சாப்பிட்டுட்டு நம்மளுடைய குலதெய்வம் முதல்ல விநாயகரை நம்ம வந்து வேண்டிக்கணும் மூத்த கடவுள் மட்டும் கிடையாது துணை நின்று எந்த ஒரு மந்திரமா சித்தி அரையணுமா எந்திரம் சுத்தி அடையுமா தந்திரம் சுத்தி அடையணுமா பார்த்தீங்கன்னாக்கா விநாயகரை கும்பிட்டுட்டு நம்மளுடைய குரு குரு பகவானை வேண்டிக்கிட்டு நம்ம எந்திரம் எழுதும் போது ஓட்டையோ அதை நம்ம என்ன பண்ணணும் பத்திரமா எடுத்து வச்சிருக்கோம் ஓட்ட தண்ணியை விட்டுறணும் சோ இதுல வந்து மெயினா என்னன்னு கேட்டீங்கன்னா எந்திரம் எழுதும் போது ஓட்டை விடக்கூடாது இந்த மாதிரி காப்பாற்றது நம்ம வந்து எல்லா இது பூஜா கடையிலயும் கிடைக்குது இது வந்து ஆறு காரு நம்ம சைஸ் வாங்கிக்கிறது அதனால அதுல இன்னும் சின்னதாக கட் பண்ண போறோம் பேக்கெட் சைஸ்ல வச்சுக்கலாம் அதே மாதிரி வீட்டுல வந்து நம்ம வந்து வச்சுக்கணும்

நல்லா குளிச்சுக்கணும் கிழக்கு முகமா பொழுது நமக்கு கண்டிப்பா குருவாகிய விநாயகரை மனசுல வச்சுக்கிட்டு விநாயகர் மந்திரம் எதுவாக இருந்தாலும் சொல்லிக்கோங்க குருவை மனசுல குரு பகவான் நான் அது உயிரோடு இருக்க வேண்டும் உயிரோட்டமாக இருக்க வேண்டும் அப்படின்னு மனசுல வச்சுக்கிட்டு சரணாகதியோடு சுத்தபத்தமாக எந்திரத்தை எழுதி நம்ம பாக்கெட்ல வச்சுக்கலாம் அதே மாதிரி செஞ்சு மத்த கொடுக்கலாம் ஆனா செஞ்சு கொடுக்கும் போது சுத்த பத்தங்கிறது ரொம்பவும் முக்கியம் மன சுத்தம் அதான் சுத்த பத்தங்கிறது வந்து மன சுத்தம் இருக்க வேண்டும் எல்லாரும் நல்லா இருக்கணும் என்றவர் என்னத்தோட எழுதி அந்த இயந்திரம் எழுதினக்காடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னைக்கு மத்தவங்க போறதை விட அவங்களுக்கு செஞ்சுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம் அதனால நல்லா வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க விநாயகரை வேண்டிக்கோங்க குரு பகவானை வேண்டிக்கோங்க இன்றத்தை எப்படி போடுவது அப்படிங்கிறத நான் காமிக்கலாம் காப்பர் சீட் வாங்கிக்கோங்க இந்த காப்பர் சீட்ல ரெண்டு விஷயம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு ரெண்டு தைப்பு இருக்குருப்பா இருக்கூடாது இந்த மாதிரி கருப்பா இருக்கக்கூடாது நெலிவு செலுத்தக்கூடாது அழகா இருக்கு பாத்தீங்களா அந்த ரெண்டையுமே சரிங்களா இந்த மாதிரி இருக்கணும் இந்த மாதிரி கருப்பு இருக்கக்கூடாது ஓட்டு இருக்கக்கூடாது அப்படி இல்லாத நீங்க அதை மீது வாங்க வேண்டாம் இந்த மாதிரி கிளைனா இருக்கிறத எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு நான் எப்படி எழுதுறது நான் பேப்பர்ல போடுறேன் நீங்க அதை ஆக்சுவலி நீங்க போடலாம் எந்திரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி எந்திரம் அதாவது சொல்றேன் எதுக்காக இதை திருப்பி சொல்றேன் ரிப்பீட் பண்றேன்னா ராசி என்பது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அல்லது லக்னமா இருக்காதுன்னா ராசி அதை அதிர்ஷ்டகரமாக மாற்றக்கூடியதான் எந்திரம் ஏன் வந்து ராசி அதிபகமாறுறது இல்லைன்னு கேட்டீங்கன்னா நம்ம போகக்கூடிய இடம் பிளஸ் ஆகலாம் மைனஸா இருக்கலாம் போகக்கூடிய ஆட்கள் பிளஸ்ஸா இருக்கலாம் மைனஸா இருக்கலாம் இருக்கும் இடம் இடம் பிளஸ் ஆக்கலாம் மைனஸா இருக்கலாம் இதை வந்து நம்மள எப்பொழுதுமே பேலன்ஸ் பண்ணிக்க கூடிய விஷயங்களுக்கு தான் இந்த எந்திரம் பேக்கெட்ல இருக்கலாம் இந்த எந்திரத்தை போட்டு பேக்கெட்ல வச்சுக்கோங்க அதே மாதிரி உங்களை ஹேண்ட் ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம் எப்படி வேணா உங்க கூடயே இருந்துச்சுனாக்கா அந்த ஹீட் எனர்ஜி இருக்கும் அது எந்திரம் அடைந்து அதுக்கு எப்படி மந்திரம் நம்மளுடைய மந்திரம் ஜபிக்க வேண்டும் அது என்னென்னலாம் பண்ணணுங்கிறதுலாம் இப்ப நான் சொல்றேன் சோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எல்லா ராசிக்கும் இப்ப நம்ம இல்ல போறது பன்னெண்டு ராசிக்கும் நம்ம இந்த எந்திரத்தை போட போறோம் இப்ப மீன ராசிக்கு இப்ப பாக்க போறோம் சரிங்களா அழகா போட்டாச்சு அழகா சிம்பிள் இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கான விஷயங்கள் பார்ப்போம் ரூ ஓகேங்களா எல்லாமே நியூ நம்பருக்கு தான் போட்டு குளத்துக்கு வேணாங்கன்னா தமிழ் எழுச்சிலே போட்டிருக்கோம் ரொம்ப ரொம்ப நல்லா வேலை செய்யணும் அந்த நீங்க நியூமரிக்கு போறத விட தமிழ் எழுச்சல ரொம்ப ரொம்ப பவர் அதிகம் அதனால்தான் இது எப்படி இருக்கோ அதே மாதிரி உலைச்சுவடையில் எப்படி கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன் சரிங்களா ஓ சோ இந்த மீனம் எந்திரம் மீனராசிக்கான எந்திரம் சூப்பர் மீனம் பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டு கூட்டாவே எப்பொழுதுமே விளை செஞ்சுட்டு கூட்டு கூட்டாவே எல்லாத்தையும் இழந்துட்டு இருப்பாங்க பட் எல்லாமே உங்களுக்கு இவங்களுக்கு தான் இருக்கும் ஸோ என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஒண்ணு நினைப்பாங்க ஆனா அதை நினைச்சதுக்கு மேல பாசிட்டிவ் கிடைக்கும் நினைச்சதுக்கு மேல மைனஸும் கிடைக்கும் ஸோ லாபமும் பெருசா இருக்கும் நஷ்டமும் பெருசா இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஸோ அதனால இந்த மாதிரியான எந்திரங்கள் போடும்பொழுது அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் இருக்கும் இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து காலையில ஆறு டு ஏழு வியாழக்கிழமை அழகா போட்டு முடிச்சோம்னாலே போதும் அந்த டைம்களை போட்டு இந்த எந்திரத்தை முடித்தால் அற்புதமாக இருக்கும் அவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் மீன இந்த எந்திரத்துல எழுதி முடிச்ச பிறகு நம்ம என்ன பண்றோம் நாட்டு மந்த கடையில அஷ்டகந்தம்னே கிடைக்கும் எட்டு வகையான பொருள் சேர்ந்ததுதான் அஷ்டகந்தம் நீங்க போய் நாட்டு மந்த கடையில் கேட்டீங்கன்னாலே தருவாங்க ஒரு வேளை அது கிடைக்கலன்னா அரகஜான்னு கேட்டீங்கனாலே தருவாங்க சோ ரெண்டுமே பாத்தீங்கன்னா இனியான ஒரு சத்து உண்டு அரகஜா வந்து என்ன பண்றீங்கன்னா அந்த எந்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எழுதிட்டீங்கன்னு அது மேல நம்ம என்ன பண்றோம் உங்களுடைய ஆள்காட்டி காட்சி விழால கரெக்டா அப்படி பார்த்தீங்கன்னா மை எடுத்து நல்லா தடவிக்கலாம் அதாவது கருப்பாவே தடவணும் அவசியம் கிடையாது நம்ம மேல தடவுனாலே போதுமான விஷயம் தான் எனர்ஜி அதை அப்படி நீங்க ஃப்ரேம் போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி இல்லை லேமினேஷன் போட்டு வச்சுட்டாலும் சரி நீங்க சின்னதா வரைஞ்சி நீங்க வந்து தாயத்தாக்கி போட்டுக்கிட்டாலும் சரி இந்த பூர்ணகதியில உங்களுக்கு அஷ்டகந்தம் பூசி இருக்கணும் இல்லைன்னா உங்களுக்கு அரகஜா நாட்டு மந்திரில கிடைக்கும் இல்லை வெறும் புணுகு மட்டும் கிடைக்கும் புணுகையும் சேர்த்து வைக்கலாம் ஆக நீங்க வந்து கண்டிப்பா அஷ்டகந்தம் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைன்னா அரகஜா நீங்க வந்து கேட்கவே வச்சு குங்குமம் போட்டு வச்சு வைச்சாலும் வெறும் கருப்பு தடை சரணாகதிட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கான திறன் அதிகப்படுத்தும் பவர் சக்தி கூடுகி நிற்கும் எப்பெல்லாம் சோர்ந்து விழுகிறீர்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து பூஸ்டர் மாதிரி நிற்கும் எப்பெல்லாம் களைச்சு விழுகிறீங்களோ உங்களுக்கு தூக்கி பிடிக்கிறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லாக தான் இந்த எந்திரங்கள் செயல்படும் மந்திரம் எந்திரம் தந்திரம் சோ சொல்லும் பொழுது உங்களுடைய சரணாகதி இந்த ராசி எந்திரம் எனக்கு படித்தமாகும் தந்திரமாக அந்த எழுதுறீங்க தந்தி போல் அதான் தந்திரம் சோ மந்திரம் தந்திரம் எந்திரம் பொழுது இந்த மூணுமே இறைவனால் நம்முடைய குருமார்களால் நம்ம கொடுக்கப்பட்ட அதிசய ஒரு பொருளாக நம்ம பத்திரமா பேணி காமிக்கணும் இதை எங்கெங்கெல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க தீட்டுத் துலக்குகள் உண்டா ஆமா இந்த எந்திரத்துக்கு நீங்க பொறையே இருக்கிறதுனால எங்கேயாவது நீங்க வந்து ஒரு டெத்துக்கோள் இந்த மாதிரியான பெரிய கடைங்களுக்கு போனீங்கன்னாக்கா எடுத்து வீட்டுல வச்சுட்டு போயிடுங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த எந்திரங்கள்லாம் எவ்வளவு நாள் உயிர் பெறும் கேட்டீங்கன்னா ஒரு வருஷம்தான் சோ ஒரு வருஷம் தான் அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி ஒரு நாள் செஞ்சு வச்சுக்கணும் சோ அது பழைய எந்திரத்தை என்ன பண்ணணும்னாக்கா ஓடுற ஆற்றுலையோ ஓடுறதுலயோ கால்படாத இடத்துல நீங்கள் நீங்க ஸோ இது வந்து வருஷ கணக்கில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வச்சுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனா வேலிடிட்டி கண்டிப்பா இதுக்கு உண்டு ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இருக்கலாம் கசங்கி இருக்கலாம் நம்ம அப்படியே வச்சுட்டு தேவையில்லை சோ அதனால சில பேர் இதை எடுத்து நம்ம பர்ஸ்டுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா பர்ஸ்ட்ல இருக்கும் ஸோ மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு விசிட்டிங் கார்டு எப்படி வச்சிருப்போம் அது மாதிரி பேக்கெட் மேல் பேக்கெட்லேயே வச்சுக்கோங்க இல்லைன்னா உங்க பர்ஸ்ல ஒரு நீங்க ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க பர்ஸ்ல வச்சுக்கலாம் இல்லைன்னா ஹேண்ட் பேக்ல வச்சுக்கலாம் இல்லைன்னா நீங்க உங்க வாலெட்ல வச்சுக்கலாம் உங்க கார்டு டேஷ்போர்ட்ல வச்சுக்கலாம் ஆகியும் கூடவே ஒரு ரெண்டு அடி உள்ள ஒரு அடிக்குள்ள பக்கத்துலயே ஒரு பேக் இந்த மாதிரி கூட வச்சிருந்தாலே சூப்பரா வேலை செய்யும் எல்லா இந்திரங்களும் ராசி எல்லா ராசியுமே சூப்பர் ஆனா அந்த ராசிக்கு ஒரு பூஸ்டர் தேவைப்படும் ராசி அப்படிங்கிறது வந்து இந்த சூப்பரா அதுக்கு எல்லாமே சரணாகதையோடு செஞ்சீங்கன்னாக்கா இது உங்களுக்கு வெற்றி மட்டுமே தரும் அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்